Welcome Chris land promoter. Kanyakumari மாவட்டத்தில் பட்ஜெட் வீடு இன்னைக்கு விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வீடு கிழக்கு திசையை பார்த்து அமைச்சிருக்காங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது கார் பார்க்கு வசதி பார்க்குறீங்க. கார் பார்க்கு வீட்டுக்கு யூஸ் பண்ணியிருக்க மரங்கள் எல்லாமே உங்களுக்கு தேக்கில் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. எல்லாம் கதவு, ஜன்னல் எல்லாமே. வீடு ஃபுல்லாகவே உங்களுக்கு கிரனைட்டு தளத்துக்கு அமைச்சிருக்காங்க. தரை தளத்துக்கு கிரனைட்டு உங்களுக்கு கூடின கிரனைட்டாக நீட்டாக உங்களுக்கு அமைச்சிருக்காங்க. கிழக்கு திசையை பார்த்து இருக்குது. பாதை இருபது அடி பாதை இருக்குது. இந்த வீட்டு வீட்டுக்கு இருபது அடி பாதை அமைஞ்சிருக்கு. மொத்தம் நாற்பத்தி ரெண்டு லட்ச ரூபா கேட்குறாங்க. நாகர்கோவிலேருந்து கரெக்டாக உங்களுக்கு நாலு கிலோமீட்ரு வரும். கோயில் விலை பகுதியில் தான் இந்த வீடு விற்பனைக்கு இருக்குது. நாற்பத்தி ரெண்டு லட்ச ரூபா கேட்குறாங்க. வீட்டு ஓனர் கேட்குறாங்க. வீடியோ நல்லா பாருங்கள். உங்களுக்கு நாற்பத்தி ரெண்டுலேருந்து கொஞ்சம் குறைச்சி உங்களுக்கு வாங்கி தரலாம். உங்களுக்கு வீடு பிடிச்சிருந்துன்னா நம்ம ஓனர்கிட்ட பேசி உங்களுக்கு கொஞ்சம் குறைச்சி வாங்கி தரலாம். வீடு உங்களுக்கு நீட்டாக இருக்கும், அழகாக இருக்கும். அந்த வீடு நல்லா நீட்டாக பண்ணியிருக்காங்க. வேலையை வேலைப்பாடுகளெல்லாம் ரொம்ப அழகாக இருக்கும். உங்களுக்கு நீட்டாக செஞ்சுருக்காங்க. இந்த யூடியூப் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.